வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நகைச்சுவை நடிகர் bonda mani அவர்கள் இருக்காங்களே, அவரே இப்பதான் சாவிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு லட்சம் ரூபாவை ஒருத்தன் கூடவே ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தவன் அடிச்சுட்டு போயிருக்கான். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கவுண்டமணி சாரோ, செந்தில் சாரோ, வடிவேல் சாரோ, இல்லைன்னா சந்தானம் சாரோ, இவங்கெல்லாம் தனித்தனியா இந்த நகைச்சுவையில உச்சத்துல நிக்கிறாங்கல்ல. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கூட இருந்த சக கலைஞர்கள் தான். இது அவங்களே மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மட்டுமே ஸ்க்ரீனில் வந்து காமெடி பண்ணியிருந்தா யாருமே ரசிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருந்தால் தான் மையத்தில் இருக்கிற அந்த ஜாம்பவான் நடிகர்களோட நகைச்சுவை நடிகர்களோட திறமை அப்படின்றது முழுமையாக வெளிப்படும். அதுதான் நம்மளுக்கும் சிரிப்பை கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த சக நடிகர்கள் இருக்காங்களே, அதில் முக்கியமானவர் தான் bonda mani அவர்கள். வயசு ஐம்பத்தி ஒன்பதுங்க. பல படங்களை நடிச்சிருக்காரு. நம்பர்ஸோடு சொல்றதா இருந்தா இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. சைலண்டா எத்தனை படங்கள் பார்த்தீங்களா? இவரோட மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி. அவங்க பேரு மாதவி. எதுக்காக இந்த விஷயத்தை இப்ப சொல்ற அப்படின்றது கண்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும். மாற்றுத்திறனாளி எதுக்காக அழுத்தி சொல்றேன்னு. இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். bonda mani அவர்களோட மகள் பிளஸ் டூ படிக்கிறாங்க. bonda mani அவர்களோட மகன் பத்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா சமீபத்தில் இவருக்கு என்ன இருக்கு, மூச்சு கோளாறு ஏற்பட்டிருக்கு. இதனால ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. நம்ம சென்னை அரசு மருத்துவமனை இருக்குல்லங்க, அங்கதான் அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. அங்கதான் ஒரு விஷயம் ரிவியல் பண்ணப்படுது, உங்களுக்கு சிறுநீரக நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்குங்க அப்படின்ற உண்மையை மருத்துவர்கள் சொல்றாங்க. சொன்னதுமே இவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா இவருக்கு அது என்ன ப்ராப்ளம்னு இவராலே சரியா புரிஞ்சிக்க முடியல. இது கூடவே கிட்னி செயலிழந்தே போயிடுச்சு அப்படின்னு இன்னொரு தகவலை தெரிவிக்கவே மனுஷன் ஆடி போயிட்டாருங்க. ஏன்னா இவர் இல்லைன்னா அந்த குடும்பத்துல யாருமே இல்லை அடுத்து காப்பாத்துறதுக்கு. மாற்றுத்திறனாளி மனைவின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க இதுக்கப்புறம் சிங்கிள் பேரண்டா இருந்து குழந்தைங்களை வளர்த்தெடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்ன்றது சிங்கிள் பேரண்டால வளர்க்கப்பட்ட குழந்தைங்களுக்கு மட்டும்தான் புரியும். அந்த வழியை தன்னோட குடும்பத்துக்கு கொடுத்துடக்கூடாதுன்றதுல bonda mani அவர்கள் அவ்வளோ தெளிவா இருக்காருங்க. நான் எதை வச்சு இவ்வளோ அழுத்தி ஆணித்தரமா சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த போது ஒரு வீடியோவை பதிவு பண்ணி வெளியிட்டிருந்தார். அதுல உதவி கேட்டிருந்தார். இது போல என் குடும்ப சூழல் இதுங்க, நான் இது போல நடிகராக தான் வந்தேன், ஆனா இந்த நேரத்துல எனக்கு உதவி தேவைப்படுது, உதவுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனா கேட்ட ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாப்புல.
வணக்கம். நான் உடல்நிலை பரவாயில்ல, ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் இருபது நாளாக இருக்கேன். மூச்சு கோளாறு காரணமாக தான் கொண்டு வந்தாங்க. கடைசியில் இப்போ கிட்னி ஃபெயிலியர் எடுத்துட்டாங்க.
அதனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு. என் மனைவி ஒரு மாற்றுத்திறனாளி. பொண்ணு டுவெல்த்து படிக்கிறா, பையன் டென்த்து படிக்கிறான். பிள்ளைகளுக்கான எதுவும் சேர்த்து வைக்கல. இன்னைக்கு இந்த நிலைக்கு ஆண்டவன் கொண்டு வந்து விட்டான். எல்லாரும் சேர்ந்து இந்த கிட்டி கிட்டி மாற்றுக்கு ஏற்பாடு செய்யுங்கடா, பெரிய உதவியாக இருக்கும். எல்லாரும் நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாரும் நினைச்சா அது சாதாரண விஷயம். என்னை காப்பாற்றுறது கையில் தான் இருக்கு.
ஆனால் இவருக்கு இது போல நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சதும் நடிகர் பெஞ்சமின் இருக்கார்லங்க, நகைச்சுவை நடிகர், திருப்பாச்சி படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, விஜய் சார் கூட பண்ணியிருப்பாரு. பெஞ்சமின் அவர்கள் உச்சகட்ட உருக்கத்தோட ஒரு வீடியோ பேசி வெளியிட்டு இருந்தாரு. அதாவது இவருக்காக வந்த முதல் குரலே அவர்கிட்ட இருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உருக்கமா அந்த ஒரு வீடியோ அமைஞ்சிருந்துச்சுங்க. பெஞ்சமின் அவர்கள் ஹெல்ப் தான் கேட்டிருந்தாரு. இது போல சக நடிகரான bonda mani இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ரெண்டு குழந்தைங்க வேற அவருக்கு, எல்லாருமே உதவி பண்ணா நல்லா இருக்கும்னு அவர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாரு.
வணக்கம், நான் நடிகர் பெஞ்சமின். அன்பு அண்ணன் நகைச்சுவை நடிகர் திரு bonda mani அவர்களுக்கு இரண்டு கிட்னி இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டது. அவர் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு. தயவுசெய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது மேல் சிகிச்சைக்கு உதவும்படி தயவுசெய்து இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. நாடு கடந்து நாடு வந்து இலங்கையிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்து இன்னைக்கு ஒரு சினிமா நடிகராய் எவ்வளவோ போராட்டங்களுக்கு மத்தியில இந்த ஒரு கல்யாணமும் பண்ணி ரெண்டு குழந்தைங்களை பெற்று அதுகளை படிக்க வச்சு ஆளாக்கிட்டு இருக்கிறாரு. தயவுசெய்து நண்பர்களே, அவரை காப்பாத்துங்க. உங்களால் முடிஞ்ச அரசியல் தலைவர்களிடமோ இல்லாது மற்ற நண்பர்களிடமோ சொல்லி அண்ணன் bonda mani அவர்களை காப்பாற்றும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனாதையாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார். அனாதையா போகக்கூடாது, குழந்தைகளை விட்டுட்டு. நம்மளால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்க பிளீஸ்.
இந்த சோசியல் மீடியா இது போல வேலைகளுக்கு நல்லா பயன்படுதுங்க. இந்த அழிவுக்கான பாதையை தான் சோசியல் மீடியா வகுக்கும்னு சொல்லுவாங்களே, ஆனால் இது போல சில சினாரியோஸில் அது ஆக்கப்பூர்வமானதாக மாறி நிற்குது. ஏன்னா இது கை கொடுத்துச்சுங்க நம்ம bonda mani அவர்களுக்கு. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், நடிகர் தனுஷ் அவர்கள்லாம் தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் இவருக்கு கொடுத்துருக்காங்களாம். இந்த விஷயத்தை bonda mani அவர்களே வீடியோல தெளிவாக சொல்லியிருந்தார், அவங்களுக்கு நன்றியும் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காரு. அங்கே செய்தியாளர்களாக பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதில் ஒரு கேள்வியா bonda mani அவர்கள் சார்ந்த கேள்வியை முன் வச்சாங்க. சார், இது போல உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, ஏன்னா உதவி பண்ணீங்களா அப்படின்ட்டு. அப்போ வடிவேலு அவர்களும் உதவி பண்றது சார்ந்து சொல்லியிருந்தாப்புல. இந்த விஷயமும் bonda mani அவர்கள் காதுக்கு போயிருக்கு. அவரு வடிவேல் சாருக்கும் நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இப்படி சினிமா நட்சத்திரங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழக அரசு, குறிப்பா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, அவர் நேரடியா போய் பார்த்தாருங்க, இவரை நலம் விசாரிச்சாரு. முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டை முடிஞ்சளவு ஹெல்ப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தனக்காக உதவி பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே bonda mani அவர்கள் வீடியோ பதிவு மூலமா தன்னோட நன்றியை உரித்தாக்கி இருந்தாரு.
வணக்கம் தம்பி தனுஷ், நீங்கள் கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணம் எனக்கு வந்து சேர்ந்தது, ரொம்ப சந்தோஷம். என் சார்ந்தும் என் குடும்பத்தின் சார்ந்தும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அனுப்பின பணம் இந்த நேரத்தில் எனக்கு பெரிய உதவியாக இருக்குது. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம். எனக்கு உடம்புல சரியில்லை கேள்விப்பட்டோன்னே எங்கள் அண்ணன் நடிகர் விஜய் சேதுபதிங்க உடனே விஞ்ஞானத்தை தொடர்பு கொண்டு நம்பர் வாங்கி ஒரு லட்ச ரூபா பேங்கில் போட்டு விட்டுட்டாரு. அந்த ஒரு லட்சம் ஒரு கோடிக்கு சமம். இதே மாதிரி வடிவேல் சார் திருச்செந்தூர் போனதுல எல்லா பிரச்சனையும் என்னை பற்றி பேசிடுவார். அதுவே ஒரு பாதை எனக்கு வந்து உடம்பு வழியெல்லாம் போயிட்டு இந்த கொண்டாங்க. அமைச்சர் வந்து கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி.
ஏங்க, நடிகர் bonda mani வந்து சிறுநீரகத்தை பாதிக்கப்பட்டிருக்கேன், உதவி வேணும்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அந்த
உங்க கூட்டணியில இருந்தவர், உங்களோட கூட்டணியில இருந்தவர்.
ஆமாம், என்ன கூட்டணி? என்ன என்ன கட்சி கூட்டணியிலேருந்து?
ஒரு வழியா சிறுக சிறுக பணம் சேர ஆரம்பிச்சது. ஆனா நல்லா நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் ஏதோ ஆடம்பர வாழ்க்கைக்காக சேர்ற பணம் கிடையாது, எல்லாம் இவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக. அதுவும் இந்த சிறுநீரகம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் ஒரு மனுஷன் வாழ்றதுன்றது நரகத்துக்கு சமம். அவ்வளோ கொடுமையா இருக்கும். அந்த வலி ஒரு பக்கம், ஃபாரின் எலிமெண்ட் சொல்லிட்டு உள்ளே தான் பொருத்தப்பட்டாலும் அதை உடம்பு ஏற்றுக்காது, அதுலேருந்து தாண்டி வெளியே வர்றது பெரிய விஷயம். இவ்வளோ பிரச்சனைகளோடு தான் அப்படியே மீதம் இருக்கிற வாழ்நாள கடந்து போகணும். இதுக்கு நடுவில் குடும்பத்துக்கும் உழைச்சி கொட்டணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த நிதின்றதை மக்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்றாப்புல, டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்புறாருங்க bonda mani அவர்கள். அதுக்கப்புறம் தான் இந்த மனுஷனோட மனசை பத பதைக்க வைக்கிற மாதிரி ஒரு தகவல் இவரோட காதுகளுக்கு வருது. இது போல நம்மளோட ஒரு லட்சம் ரூபாவை உங்க நண்பர்னு சொல்லிக்கிட்ட ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் இருந்தார்ல, அவரு அடிச்சுட்டு போயிட்டாருங்க, அவர் நம்மளை ஏமாத்திட்டாரு, மோசடி பண்ணிட்டாருன்னு இவரோட மனைவி மாதவி இருக்காங்களே, அவங்க மூலமா இவருக்கு தகவல் வருது. யாராவது எதிர்பார்த்திருப்போமா இதை? மாதவி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்டாங்க. அப்பதான் அந்த பர்சன் யாரு அப்படின்னு உங்க ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதுல தாங்க நிறைய உண்மை வெளியே வந்திருக்கு. அந்த பர்சன் பேரு ராஜேஷ் பிரித்தீவ்.
இந்த பைபிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, bonda mani அவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்ல, அப்போ இவர் கூட பேசி பேசி நெருங்கி இருக்காப்புல. இவர்கிட்ட அந்த அளவுக்கு நம்பிக்கை பெற்றிருக்காரு. அதாவது இவரோட ஹெல்த் சீக்கிரமா குணமடையணும் அப்படின்றதுல இவர் தான் ரொம்ப மும்முரமா இருக்கா மாதிரி காமிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவ்வளவுமே நாடகம் நடிப்புன்றது அந்த ஒரு லட்ச ரூபாய் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ இந்த அளவு ஒருத்தரை நம்பிட்டாரு நம்ம bonda mani அவர்கள் அந்த ராஜேஷை. வீடு வரைக்குமே இந்த நட்பு வளர்ந்திருக்கு. bonda mani அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாருன்னு சொன்னல, அந்த நேரத்துல இவரோட மனைவி மாதவி என்ன பண்ணியிருக்காங்க, மருந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக ஏடிஎம் கார்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்த பணத்துல பெரும்பகுதி பணம் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. அதனால தான் அந்த ஏடிஎம் கார்டை மாதவி அவர்கள் ராஜேஷ் கிட்ட நம்பி கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணிட போறாரு, துரோகம் பண்ணிட போறாரு அப்படின்ட்டு. கடைசியில பைபிள் அதை தான் பண்ணியிருக்கு. அந்த ஏடிஎம் கார்டை எடுத்துக்கிட்டு மருந்து வாங்குறதுக்காக ராஜேஷ் போகல, அதுக்கு மாறா ஒரு தனியார் நகை கடைக்கு போயிட்டு அங்க நகையை வாங்கி ஸ்வைப் பண்ணியிருக்கான். ராஜேஷ் எதுக்காக நேரா நகை கடைக்கு போய் வாங்கினார் ஸ்வைப் பண்ணாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ரூட்டு. ஏன்னா அங்க பெருசா உங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் எதுவுமே வேண்டாம். நகையை வாங்குறோம், அதுக்கப்புறம் ஸ்வைப் பண்றோம், வந்துட்டே இருக்கும். நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சா முடிஞ்சு போயிடுச்சு, நாம கொஞ்சம் காசு பார்த்துடலாம். இந்த எண்ணத்துல தான் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு நகையை ஸ்வைப் பண்ணி வாங்கியிருக்காப்புல ராஜேஷ். இவர் ஸ்வைப் பண்ணதுமே மாதவியோட செல்போனுக்கு மெசேஜ் போயிட்டு இருக்கு. அவங்க பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஏன்னா மெடிக்கல் ஷாப்ல இருந்து மெசேஜ் வரும்னு பார்த்தா இது நகை கடை பேர்ல மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு, புரியலையே அப்படின்ட்டு அந்த ராஜேஷுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் சில மணி நேரங்கள் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் ராஜேஷ் கிட்ட இருந்து வரல. ஃபோனும் ஸ்விட்ச் ஆன் பண்ணப்படலை. இதுக்கப்புறம் சந்தேகப்பட்ட இவங்க போலீசார்கிட்ட புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் விசாரிக்கிறப்ப தான் இவ்வளோ விஷயமே வெளியே வந்திருக்கு. அல்டிமேட்டா ராஜேஷை போலீசார் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. எவ்வளோ கொடுமை பார்த்தீங்கன்னா, அந்த மனுஷனே சாக கிடக்குறாரு. இப்பதான் தப்பி பழைச்சு வெளியே வந்திருக்காரு. அவர்கிட்ட காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் அடிக்கிறாங்கன்னா என்ன கொடுமைங்க இதெல்லாம். யார் இந்த ராஜேஷ், அதை பத்தியே சொல்ல முற்படுறேன். போலீசார் தரப்புல இருந்து இந்த தகவலையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது, நாளைக்கு யாருக்கு வேணாலும் இது போல ஆகலாம். இந்த திருப்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த ராஜேஷ் ஆங்க. ஆக்சுவலாக இவர் மேலே ஏற்கனவே நாலு கேசஸ் இருக்கான். எல்லாமே நிலுவையில் இருக்கிற வழக்குகள். ரெண்டு கோயம்புத்தூர்ல, ரெண்டு சென்னையில. பெயரை மாற்றி மாற்றியே மோசடி பண்றதுல பைபிள மன்னனா. இவர்கிட்ட ராஜேஷ்னு சொல்லியிருக்காப்புல, ஆனா இதுக்கு முன்னாடி வேற பேரான். ஒவ்வொரு கேஸ்லயும் ஒவ்வொரு பேர்னு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. நாம ஈஸியா ஒருத்தரை நம்பிட்டா அவங்க நம்மளை வச்சு என்னென்னலாம் கேம் பிளே பண்ணுவாங்கன்னு இங்க தெளிவா பார்க்க முடியுதுங்க. ஆக்சுவலா bonda மணியை ஏமாத்துறதுக்கு அந்த ராஜேஷ்ன்ற நபர் பயன்படுத்திய ஆயுதம் நட்பு. நட்பை எது எதுக்கு பயன்படுத்துவோம், பைபிள் எதுக்கு பயன்படுத்தி வச்சிருக்கு பார்த்தீங்களா? ஆனா இவர் நிலைமையும் பாவங்க bonda mani அவர்கள் தான். ஏற்கனவே உடல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்ப உள ரீதியா பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் இது போல விஷயம் அரங்கேறி இருக்கு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருடுறதுல கூட ஒரு நியாயம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல பல பேரும். திரைப்படங்கள் டைலாகா கேட்டிருப்பீங்களே, சத்தியமா வேணுங்க. செய்யறதே பாவம், இன்னொருத்தவங்க பொருளை ஆட்டையை போட்டு போறது. அதுல கூட கொஞ்சம் கூட நியாயம் பார்க்காம பெட்ல இருக்க இந்த மனுஷனோட காசை திருடிட்டு போறாரு அப்படின்னா என்னத்த சொல்றது? அதுவும் இல்லாம இவர் எப்படி இந்த காசை திரட்டினார்னு கூட இருந்து பார்த்த நபர்கள் அவங்களே இது போல பண்ணாங்கன்னா மனித நேயம் அப்படின்றது செத்து போயிடுச்சுன்றதான் இங்கே தள்ள தெளிவாக தெரியுது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எதுக்கு எடுத்தாலும் வருவாங்களே சங்கங்கள், இந்த சினிமாவில் இருக்க நிறைய சங்கங்கள், இவருக்காக இது வரைக்கும் எந்த சினிமா சங்கம் என்ன பண்ணியிருக்கு? ஒரு கியூரியஸ்ல நான் கேட்குறேன், வேற எதுவுமே கிடையாது, குற்றம் சாட்டிலாம் கேட்கல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்க கேட்குறேன், அவ்வளோதான். ஏன்னா கோடிகளில் புரளும் துறை தான் சினிமா துறை, மாற்றுக்கருத்தே கிடையாது இதில். அப்படிலாம் இல்லை ரொம்ப ஏழைங்களாம் யாரையுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப அந்த இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒருத்தர் இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்ப வீடியோ போட்டாதான் எங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் உதவி பண்ண வருவோம், அதுவும் ஒன்று ரெண்டு பேர் தான் பண்ணுவோன்னா இது என்னத்தை சொல்றது? ஒற்றுமையை முதல்ல சினிமா இண்டஸ்ட்ரியில் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் படத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இதில் மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஹீரோஸ்லாம் இருக்காங்களே சினிமாவில் மட்டும் ஓகேவா, அதான் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. இவங்களோட சம்பளம் அப்படின்றது லட்சத்துல இருக்கும், கோடிகளில் பல கோடிகளில் இருக்கும். ஆனால் அப்பேற்பட்டவங்களுக்கு மனசுன்றது ரொம்ப கம்மியா. இதுதான் இங்கே தெள்ள தெளிவாக கேட்க தோணுது. மற்ற சின்ன சின்ன உதவி கேட்டு பண்ணாமல் போயிட்டானா புரியுது, இவரை பார்த்து நான் பத்து பேர் வந்து கேட்பாங்கன்னா அவங்க அவாய்ட் பண்ணலாம் ஹீரோஸ்லாம். ஆனால் கிட்டத்தட்ட சாவோட விளிம்புல இருந்த மனுஷன் தான் நம்ம bonda mani அவர்கள். அப்போ கூட ஹெல்ப் பண்ண பெருசாக நபர்கள் முன் வரல அப்படின்னா இது என்னத்தை சொல்றது, ஹீரோஸ் அவங்களா? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.